Hello viewers, welcome to Sudhan official 08. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி ஒரு music compose பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு வால் பிளாண்டுங்கிற ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ஆப் பார்க்குறதுக்கு அந்த ஆப்போட லோகோ ப்ளூ கலரில் கிட்டார் போட்டு இருக்கும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணனால நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் மல்டி ட்ராக் சின்த்துன்னு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நியூ சாங்ஸ்னு ஒன்று இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நியூ சாங்கில் ஓகே கொடுங்க. ப்ளஸ் கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த music இது எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தேவையோ அதை கிளிக் பண்ணி அதில் நீங்கள் music பண்ணுங்கள். அது வந்து ரெக்கார்ட் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் ரெக்கார்ட் ஆகும். நான் இதை ட்ரம்ஸும் பியானோவும் வச்சு நான் ஒரு music பண்ணியிருக்கேன். அதை இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பண்ணுறதுக்கு வெளியே வர்ற மாதிரி வந்து ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த வெளியே இருக்கும். அதை MP3 சாங்காக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு சாங் கம்போஸ் பண்ணுங்கள். Thank you.